அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தின் போது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர், அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தேவர் சமுதாயத்துடைய நீண்ட நாள் கோரிக்கையான பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய பெயரை மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை அன்றைய பிரச்சாரத்தின் போது மத்திய அரசிடம் வலியுறுத்தி நிச்சயமாக பெற்றுத் தருவேன் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று தேவர் சமுதாயத்துடைய நீண்ட நாள் கோரிக்கையில் ஒன்றான தேவர் திருமகனாருக்கு பாரத ரத்னா விருதை அறிவிக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதையும் 2 நாட்களுக்கு முன்பாக அன்றைய பிரச்சாரத்தின் போது மத்திய அரசு வலியுறுத்தி பாரத ரத்னா விருதையும் பெற்றுத் தருவேன் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆக இந்த இரண்டு முக்கியமான சமுதாயத்துடைய கோரிக்கைகளை மத்திய அரசிடம் பெற்றுத் தருவேன் என்று அறிவித்திருக்கிற அண்ணன் அவர்களுக்கு தேவர் சமுதாயத்துடைய சார்பிலும் தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பிலும் எனது சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.